இன்று நாங்கள் கதைக்கிருப்பது புதுசாக பிறந்த குழந்தைகளின் வலிப்பு, ஒட்டாரா வலிப்பு. ஒரு பேரண்ட்ஸ் வந்து அந்த பிள்ளைகளுக்கு நடந்த விபரம், அதாவது தலை ஒரு பக்கமும் கை கால்கள் மற்ற பக்கங்களும் அசைகின்றது. இது ஒரு முதலென்று சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் வரும், ஒரு 2-3 தடவை வரும். ஆனால் இப்போ அது வந்து கூட தடவையும் கூட நேரமும் இருக்கின்றது. சில நேரத்தில் கண்கள் வந்து அகலமாகவும் அப்ரோல் மூமெண்ட் மேலே போகிற மாதிரியும் இருக்கின்றது. சில நேரம் சிரிப்பார், ஏன் சிரிப்பார் என்பது தெரியவில்லை, அதை நாங்கள் சொல்ல முடியாது. இந்த நோயை ஒட்டாரா சிண்ட்ரோம் என்று சொல்கிறார்கள். ஒட்டாரா இந்த வலிப்பு ஒட்டாரா என்று என்பது வந்தால் ஜப்பானின் சம்ஸ்கிருதி ஒட்டாரா என்ற நியூராலஜிஸ்ட் 1979ஆம் ஆண்டில் அதை பற்றி அறிந்தபடியாக நான் இந்த நோய்களை பற்றி தேடி பார்த்தோம் என்று சொன்னால், விசேஷமாக மேற்கத்திய நாடுகளில் ஒரு பிரைம் மினிஸ்டர் குழந்தைகளுக்கு இந்த வலிப்பு வந்தபடியாக மேற்கத்திய நாடுகளில் இதை பற்றி விசாலமான நொலேஜும் அதாவது அறிவும் அதை பற்றிய விழிப்பும் கூட இருக்கின்றது. இந்த வலிப்பு விசேஷமாக கூடுதலாக வருவது அதாவது பிறந்து ஆரம்ப காலங்களில், அதாவது ஒரு 10 நாளைக்குள்ள அல்லது முதல் 3 மாதங்களில் இந்த ஒட்டார வருகின்றது. பொதுவாக மேலதிகமாக நாங்கள் இந்த பிள்ளைகளின் வளர்ச்சியும் மூளை வளர்ச்சிகளும் இது குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றது. நாங்கள் காரணங்களை தேடி எடுத்தோம் என்று சொன்னால் மூளையில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் அதோடு நாங்கள் இந்த புதல் நிறைந்த பிள்ளைகளின் மூளையிலோட சம்பந்தமாக ஏற்படுகின்ற, அதாவது நரம்பில் ஏற்படுகின்ற பயோகெமிஸ்ட்ரி ஏற்படுகின்ற அதே போல பரம்பரை அலகுகளாலும் ஏற்படுகின்றது. இதை பற்றி நாங்கள் ILS எடுத்த தகவலின்படி ஏர்லி இன்ஃபேன்டைல் எபிலெப்டிக் என்கெபலோபதி அப்படி என்று சொன்னால் என்ன? அதாவது ஆரம்பத்தில் முதல் வருஷத்துக்குள், அதாவது முதல் காலகட்டத்தில் இந்த எபிலெப்டிக் என்கெபலோபதி என்று சொன்னால் இது ஒரு வலிப்பு வர்க்கத்தான். மூளையில் ஏற்படுகின்ற தொழிற்பாடுகளில் ஏற்படும் குறைபாடு, அப்படியான குழந்தைகளின் அந்த மூளையில் ஏற்படுகின்ற தொழிற்பாடுகளும் மற்ற பிள்ளைகளோடு அந்த வயசு பிள்ளைகளில் கொஞ்சம் குறைபாடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் சொல்லப்படுகின்றது இந்த ஒட்டார வலிப்பு ஆண் பெண் இரு பாலாருக்கும் சமமாக வருகின்றது. அதே போல இதில் காட்படுகின்ற இந்த வலிப்பு பொதுவாக எப்படி வருகின்றது? அதாவது உடம்பு வந்து மிச்சம் இறுக்கமாக, நாங்கள் இந்த டானிக் சீசர் என்று சொல்லுவோம். சில நேரங்களில் சில உடம்பில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அதே போல் ஒரு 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 மயோக்ளானிக் போன்ற ஒரு வலிப்பை போல வரலாம். அதை விட கண் வந்து அது அப்ரோல் மூமெண்ட், அது நேரம் அதில் கண் வந்து ஒரு விசாலமான டைலட்டேஷனை போல காண்பதாக இருக்கும். அதே போல் மூச்செடுக்கிற கொஞ்சம் போலங்களும் கஷ்டங்களும் இருக்கும். அதே போல் மூச்செடுக்கிற கஷ்டங்கள் இருக்கின்றது. அதாவது அது மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியதாக இருக்கின்றது. இப்படியான வலிப்புகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நாம் அந்த அறிவுகள் அதுகளை விட மேலதிகமாக இருக்கின்றது. நாங்கள் ஃபோக்கல் ஃபிட்ஸ் என்று சொல்லுவோம். அதாவது சில நேரம் ஆரம்பத்தில் ஒரு மாதம் அல்லது ஒரு 10 நாள் போல தான் வந்தது. அதை உடம்பு வந்து இறுக்கப்பட்டு கொண்டு ஒரு பக்கத்துக்கு போகிற மாதிரி இருக்கின்றது. அது அப்புறம் வர வர கூட இருந்தது. அது அப்புறம் நாங்கள் டாக்டர்கிட்ட காட்டு எடுத்தது அப்போ 1.5 மாதம். அந்த நேரம் பிட்டை கண்டு சரியாக சொல்ல முடியாது. அது அப்புறம் ஈஜி அதில் அந்த ஈஜியை செய்ததுக்கு பிறகுதான் இது OHTAHARA வலிப்புன்றது அறிந்தது. உடம்பில் ஒரு பக்கத்து ஒரு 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 குறிப்பிட்ட பகுதியில் இப்படி வருவது நாங்கள் ஃபோக்கல் ஃபேட்ஸ் என்று சொல்லுவோம். நாங்கள் ஆரம்பத்தில் இதை அறிகிறதுக்கு ஈஜி என்று சொல்லுவோம். அதாவது தலை பட்டியை செய்வோம். அந்த ஈஜி பட்டியில் காணக்கூடிய பேர்ஸ் சப்ரஷன் என்ற அலைகள். அந்த பேர்ஸ் சப்ரஷன் என்று சொன்னால் அதாவது அலைகள் வந்து மேலே மேலே வரும் ஒரு ஒரு கொஞ்ச காலத்துக்கு. அதுக்கு பிறகு ஒரு சப்ரஷன் வரும். அதாவது அதாவது திருப்பி வந்து இந்த அலைவரிசையில் கூடி வரும். இப்படி இதே போல் பேர்ஸ்ட் சப்ரஷன் என்று அலை சப்ரஷன் பேர்ஸ்ட் இந்த அலைகளை இந்த ஈஜியில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதை கொண்டு நாங்கள் நோயை அறிகுறியதாக இருக்கும். அதாவது இந்த நோயின் அறிகுறிகள் இந்த ஈஜியின் அமைப்பை பொறுத்து நாங்கள் ஒரு நோய் நிர்ணயத்துக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. இது நாங்கள் பொதுவாக இது வந்து பொதுவாக ஒரு சேலஞ்சிங் நோயாக காணப்படுகின்றது. அதாவது நோயை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு இந்த பேக்ரவுண்ட் அறிகுறிகளை வச்சு நாங்கள் ஸ்டீராய்டுகளை கொடுப்போம். அதை விட நாங்கள் வலிப்புகளுக்கு பாவிக்கின்ற பலதரப்பட்ட வலிப்பு மாத்திரைகளை நாங்கள் பாவிப்போம். அந்த நேரங்களில் எவ்வளவு காலத்துக்கு இப்படி வரும், இதன் வாழ்வு காலம் என்ன மாதிரி, இதில் ஏற்படுகின்ற தாக்கங்கள் எப்படி என்பதை ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து அறிய இருக்கும்.
ஆனால் நாங்கள் ஹெதியாக நாங்கள் மருந்துகளை கொடுத்து எங்கள் அனுபவத்தின்படி சில பிள்ளைகளில் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த வெஸ்டர்ன், அதாவது மேற்குலக நாடுகளில் ஏற்படுகின்ற புள்ளி விவரங்களின் படியும் தகவல்களின் படியும் இது ஒரு நல்ல ஒரு ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நோயாக இருக்காது.